தலையங்கம் தென்னாட்டு ஜமீன்தார்களுக்கு ஆபத்து. சென்னை சட்டசபைக்கு ஜமீன்தார்களின் நன்மையை உத்தேசித்து சில ஸ்தானங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஸ்தானங்களுக்கு இதுவரையில் அது எந்த உத்தேசத்தை கொண்டு ஒதுக்கி வைக்கப்பட்டனவோ அதுபோலவே நபர்களும் தெரிந்தெடுக்கப்பட்டு வந்தனர். ஏறக்குறைய ஜமீன்தார்கள் என்கிற பாகுபாடு பெரும்பாலும் பழைய காலத்தில் அரசர்களாகவோ சிற்றரசர்களாகவோ பெரிய பாளைய பட்டுகளாகவோ அரசாங்க பொறுப்பை வகித்தவர்களாகவோ மிக்க பெருமையோடு வாழ்ந்த குடும்பங்கள் என்பதாகவோ இருந்த சமூகத்தை ஆங்கில அரசாட்சி ஏற்பட்ட பிறகும் அவர்களை அந்த நிலைமையிலேயோ அல்லது அந்த சமூகத்தின் ஞாபக குறிப்பாவது இருக்கும்படியாகவோ கருதி நமது அரசாங்கத்தார் அவர்களை கௌரவிக்கும் முகத்தான் அவர்களுக்கென்று பல சட்டதிட்டங்களும் சலுகைகளும் கொடுத்து கூடியவரை அவைகள் மறைந்து போவதற்கில்லாமலும் அந்தந்த குடும்பங்களுக்கு ஒரு தனி கௌரவம் இருக்கும்படியாகவும் செய்து வருகிறார்கள். இதன் பலனாகவே நமது சென்னை சட்டசபைக்கும் இந்த ஜமீன்தாரர்களின் நன்மையையும் அவர்களது கௌரவத்தையும் தனியே உத்தேசித்து அவர்களுக்கென்று சில ஸ்தானங்கள் ஒதுக்கி வைத்து அவைகளுக்கு ஓட்டர்களையும் அந்த கூட்டத்தார்களுக்குள்ளாகவே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதுவரையிலும் ஏறக்குறைய அந்த ஸ்தானங்களுக்கு அந்த சமூகத்தாரிலேயே தெரிந்தெடுக்கப்பட்டும் வந்திருக்கிறார்கள். இந்த ஜமீன்தார் சமூகம் ஆதியில் கண்டிப்பாய் பார்ப்பனரல்லாதார்களாகவே ஏற்பட்டு போய்விட்டதாலும் இவர்களுக்கு நாட்டில் பெருத்த செல்வாக்கு இருப்பதோடு இது சமயம் நாட்டின் பெரும்பான்மையான பார்ப்பனரல்லாத சமூகத்திற்கு தலைவர்களாகவும் அந்த கூட்டத்தாரிலேயே பலர் ஏற்பட்டுவிட்டதாலும் அத்தலைவர்களும் தாங்கள் வெறும் போக போக்கியமே ஜமீன்தார் தத்துவம் என்று எண்ணாமல் தங்கள் சமூகத்தாரும் ஆதியில் தங்கள் ஆளுகையில் இருந்தவர்களுமான பார்ப்பனரல்லாதார் நன்மைக்கு உழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்களுமாகி தைரியமாய் உழைக்க அவர்கள் இப்போது வெளியில் வந்துவிட்டதாலும் நமது பார்ப்பன சகோதரர்களுக்கு இது பொறுக்காமல் இதுவரை பல ஜமீன்களுக்கு தாங்கள் மந்திரிகளாகவோ ஜமீன்தாரர்களுக்கு தாங்கள் காரியதரிசிகளாகவோ இருந்து அவர்களில் சிலரை கூடா ஒழுக்கங்களில் சம்பந்தப்படுத்தியும் விவகாரங்களில் இழுத்துவிட்டும் அவர்களை கடன்காரர்களாக்கவும் அதன் மூலம் ஜமீன்களை இழக்கவும் செய்து அவற்றை தாங்களே விலைக்கு வாங்கி ஜமீன்தார்களுமாகி இன்னமும் கொஞ்ச நஞ்சம் மீதி இருப்பவைகளையும் அடியுடன் ஒழித்து அந்த மரியாதை சொத்து சுகங்களையும் தாங்கள் கைப்பற்றி இருப்பதும் போக ஜமீன்தாரர்களுக்கு தாங்களே பிரதிநிதியுமாக வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டு இப்போது இதிலும் சூழ்ச்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதென்னவென்றால் சென்னை, செங்கல்பட்டு, நெல்லூர் முதலிய ஜில்லாக்களின் சார்பாய் ஜமீன்தார் தொகுதிக்கு இதுவரை தெரிந்தெடுக்கப்பட்டு வந்த பனகல் ராஜா அவர்கள் இது சமயம் தென்னாட்டு மக்களின் நன்மைக்கென ஏற்படுத்தப்பட்ட ஸ்தாபனத்திற்கு தலைவராய் இருப்பதாலும் அவருடைய தலைமை ஸ்தானத்தை பார்ப்பனரல்லாத மக்களின் இரண்டொரு பார்ப்பன சிஷ்யர்கள் தவிர மற்றெல்லா பார்ப்பனரல்லாதாராலும் ஒப்புக்கொள்ளப்படுவதனாலும் இப்படிப்பட்ட தலைவர் மறுபடியும் தெரிந்தெடுக்கப்பட்டு சட்டசபைக்கு போவாரானால் அங்கு பார்ப்பன சூழ்ச்சிகள் மிகுதியும் பாதிக்கப்பட்டுவிடும் என்றும் பார்ப்பனரல்லாதார் சமூகம் சுயமரியாதையும் முன்னேற்றத்தையும் அடைந்துவிடும் என்றும் ஜமீன் முழுதையும் பார்ப்பன ஜமீனாக்க முடியாதென்றும் கருதி ஆத்திரப்பட்டு எப்படியாவது அவரை இந்த தடவை சட்டசபைக்கு தெரிந்தெடுக்க விடாமல் செய்வதற்காக அவருக்கு விரோதமாய் ஒரு பார்ப்பனர் நிற்பதற்கு தந்திரத்துடனும் சூழ்ச்சிகளுடனும் வெகு மும்மரமாய் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதென்னவென்றால், தத்துவத்தில் எவ்விதத்திலும் ஜமீன்தார்களின் பிரதிநிதி என்று சொல்லிக் கொள்ளுவதற்கு அருகதையில்லாத ஸ்ரீமான் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் என்கிற ஒரு பார்ப்பன வக்கீல் பனகல்ராஜாவை சட்டசபைக்கு தெரிந்தெடுக்கப்படாமல் செய்வதற்காக அந்த ஸ்தானத்திற்கு போட்டி போடப் போகிறார். இதை உத்தேசித்தே நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாக ஆண்டு ஒன்றுக்கு சுமார் இரண்டு மூன்று ஆயிரம் ரூபாய் வரும்படி வரத்தக்க ஒரு சிறிய மிட்டாவை சொற்ப தொகைக்கு விலைக்கு வாங்கி ஜமீன்தார் கூட்டத்தில் தானும் ஒரு ஓட்டராக பதிவு செய்து கொண்டும் ராஜாவுக்கு எதிராக போட்டி போட தீர்மானித்துக் கொண்டும் வேலை செய்து வருகிறார். இந்த தொகுதிக்கு மொத்தம் ஓட்டுகள் சுமார் எண்பத்தி ஐந்தேதான். இவற்றில் பார்ப்பன ஓட்டர்களின் சங்கியே இருபது அல்லது இருபத்திரண்டு இருக்கும். இந்த இருபது பேர் பார்ப்பனர்களாய் உள்ள கூட்டத்தார் இந்த ஸ்தானத்திற்கு நின்று அறுபத்தைந்து பேர் பார்ப்பனரல்லாதாராய் இருக்கும் ஜமீன்தார் கூட்டத்தாரை அவர்கள் மூளையில்லாதவர்கள் என்றும் தன் வக்கீல் ஆதிக்கத்தில் கட்டப்பட்டவர்கள் என்றும் எண்ணி சுலபமாய் ஏமாற்றி ஸ்தானம் பெற்று பார்ப்பனரல்லாதாரை ஒழித்துவிடலாம் என்கிற தைரியத்தின் பேரில் கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஸ்ரீமான்கள் S Srinivasaiyengar, T V Venkatarama Sastriyar, C P Ramasamy Iyer போன்ற பிரபல பார்ப்பனர்கள் எல்லாம் உள் உளவாய் இருந்து கொண்டு வேலை செய்தும் வருகிறார்கள். தென்னாட்டு ஜமீன்தாரர்கள் தொகுதிக்கு ஒரு பார்ப்பனர், அதிலும் வெகு சாதாரண பஞ்சாங்க பார்ப்பன குடும்பத்தைச் சேர்ந்தவர், ஜமீன்தாரர்கள் கெடுவதனாலேயே பிழைக்க வேண்டியவராயுள்ள ஒரு வக்கீல், ஜமீன்தாரர்கள் எல்லோரும் முட்டாள்கள், புத்தியில்லாதவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர், ஜமீன்தார்கள் ஒற்றுமையாகவோ மேன்மையாகவோ விவகார வில்லங்கங்களுக்கு மார்க்கமில்லாமலோ வாழ்வதாயிருந்தால் தங்களுக்கு வரும்படியில்லாமல் பட்டினி கிடக்க வேண்டியவரான வக்கீல் கூட்டத்தைச் சேர்ந்தவர் ஜமீன்களும் ஜமீன் மைனர்களும் தப்பு வழியிலும் கூடா ஒழுக்கத்திலும் நடந்தால்தான் தங்கள் சமூகத்தார் பெரும்பாலும் காலக்ஷேபம் செய்யலாம் என்கிற நிலையில் உள்ள வகுப்பைச் சேர்ந்தவர். அன்றியும் எவ்வளவு பெரிய கல்வி, புத்தி, ஒழுக்கம், பரம்பரை கண்ணியம் உள்ள ஜமீன்தாரரானாலும் பார்ப்பனரல்லாதார் என்கிற காரணத்தால் சூத்திரன் வேசிமகன் என்றும் ஒரு அயோக்கியனாய் இருந்தாலும் மற்றும் எவ்வளவு கூடா ஒழுக்கக்காரனாய் இருந்தாலும் கூட பிராமணன் உயர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்ளுபவராகவும் இருக்கிற ஒருவர் நம் நாட்டு பழம் பெருங்குடி மக்களான ஜமீன்தார் கூட்டத்திற்கு பிரதிநிதியாக முன்வந்திருக்கிறார் என்றால் இப்பார்ப்பனர்களின் தைரியத்தையும் துணிவையும் நாம் என்னவென்று சொல்லுவது?
இது கேவலம் தான் வக்கீலாயிருப்பதாலும் தன்னுடைய வக்கீல் தொழில் மாய்கையில் ஜமீன் குடும்பங்கள் தனக்கு அடிமையாய் கட்டுப்பட்டு கிடக்கிறது என்கிற அகம்பாவத்தாலும் இவ்வளவு முக்கியமான ஸ்தானத்தின் யோக்கியதையே அழிக்கத் துணிந்து விட்டார் என்றே சொல்ல வேண்டும். வக்கீல்கள் என்றால் ஜமீன்தாரர்கள் பயப்படும் காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது என்பதையும், வக்கீல் கூட்டத்திற்கு யோக்கியதை போய்விட்டது என்பதையும், தாசிகள் போல் வக்கீல்களும் தரகர்களை வைத்தோ வாசற்படியில் காத்து கொண்டிருந்தோ கட்சிக்காரர்களை தேடி பிடிக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது என்பதையும் இவர் மறந்துவிட்டார் போலும். இவர் எதற்காக ஜமீன்தார் தொகுதிக்கு நிற்கிறார்? ஜமீன்தார் நன்மையில் இவருக்கு என்ன அனுதாபம் உண்டு? ஜமீன் குடும்பத்தின் பெருமையையும் கட்டுப்பாட்டையும் காப்பாற்ற இவருக்கு என்ன யோக்கியதை உண்டு? அந்த குடும்பங்கள் ஒழியாமலும் அந்த சொத்துக்கள் காப்பாற்றப்படாமல் இருப்பதை காப்பாற்றவும் இவருக்கு எந்த விதத்தில் அக்கறை உண்டு? பழைய ஜமீன் குடும்பங்களின் தர்மம், தானம், பரோபகாரம் முதலியவைகள் இவருக்குண்டா? சுயமரியாதை தத்துவத்தை காப்பாற்ற முடியுமா? பார்ப்பனர்களுக்கு எந்த பதவி கிடைத்தாலும் தங்கள் இயற்கை சுபாவம் எப்படி மாறும்? உதாரணமாக, புதிய சீர்திருத்தத்தின்படி ஜமீன்தார் தொகுதிக்கென்று தனியாக ஸ்தானங்கள் பிரிந்த காலத்திலேயே ஜமீன்தாரர்கள் மற்ற சாதாரண ஓட்டர்களைப் போல் போலிங் ஸ்தானத்திற்கு வந்து ஓட்டு போடும்படியாய் இல்லாமல் ஓட்டுச் செய்யும் கடுதாசிகளை ஜமீன்தாரர்களுக்கே நேரில் போய்ச் சேரும்படி தபாலில் அனுப்பி, அவர்கள் ஒரு சமயம் அயலூரில் இருந்தாலும் ஓட்டு செய்து திரும்பவும் தபாலிலேயே அனுப்பிவிடும்படியான சௌகரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருப்பதை நமது ஸ்ரீமான் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர்கள் சுக்கிலாம் பரதாம் என்கிற போதே கண்ணை பார்த்து குட்டிக் கொள்வது போல், இந்த சுதந்திரம் ஜமீன்தாரர்களுக்கு வேண்டியதில்லை, ஜமீன்தாரர்கள் போலிங் ஆபீஸுக்கு போய் அங்கிருந்துதான் தன்னுடைய ஓட்டுகளை கொடுக்க வேண்டும் என்கிற ஏற்பாடு செய்வதற்காக வேண்டிய சூழ்ச்சி செய்து இதை ஜமீன்தாரர்களே கேட்டுக் கொள்வது போல் விண்ணப்பம் எழுதி தனக்கு கட்டுப்பட்ட ஜமீன்தாரர்கள் சிலரிடம் கையெழுத்து வாங்கி சர்க்காருக்கு அனுப்பிவிட்டாராம். இந்த ஐயர் என்கிற வார்த்தையை நம்பி ஏமாந்த ஜமீன்தாரர்களில் ஜெயபூர் மகாராஜாவும் ஒருவர் என அறிகிறோம். பிறகு இரண்டொரு ஜமீன்தாரர்களுக்கு இந்த விஷயம் வெளியானதின் பேரில் பழையபடியே இருக்கட்டும் என்று சர்க்காரை கேட்டுக்கொண்டதினால் ஜமீன்தாரர்கள் கௌரவம் ஸ்ரீமான் ஐயர் என்கிற ஜமீன்தார் சூழ்ச்சியிலிருந்து தப்புவிக்கப்பட்டதாம். தபால் மூலம் ஓட்டு அனுப்பும் சுதந்திரம் சாதாரண ஆசாமிகளாகிய யூனிவர்சிட்டி பட்டம் பெற்றவர்களுக்கு கூட இருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் பி ஏ பாஸ் செய்து மாதம் முப்பத்தைந்து ரூபாய்க்கு தன் மனச்சாட்சியை விற்றுக் கொண்டு இருக்கிறவனாயிருந்தாலும் அவனுக்கு ஓட்டுக் காகிதம் தபாலில் வரும்படி சட்டம் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்? இந்த கூட்டத்தார் முக்காலே மூன்று வீதமும் பார்ப்பனர்களாயிருப்பதால் தங்களுக்கு இந்த கௌரவம் வேண்டும்.
ஜமீன்தாரர்கள் பெரும்பாலும் பார்ப்பனரல்லாதாராய் இருக்கிறபடியால் அவர் ஓட்டு எடுக்கும் இடத்திற்குப் போய் ஒரு மாதம் முப்பத்தைந்து ரூபாய் பார்ப்பனன் முன்னால் கைகட்டிக் கொண்டு ஓட்டு போட வேண்டும் போலும். ஓட்டு போடுகிற இடத்துக்கு வந்தால் அங்கு உள்ள பார்ப்பனரைக் கொண்டு தந்திரம் செய்து தனக்கு அனுகூலமாய் ஓட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்கிற ஆசையின் பேரில் ஜமீன்தாரர்களின் கௌரவமே குறைந்தாலும் பரவாயில்லை என்று துணிந்து இந்த சுதந்திரத்தையும் சுயமரியாதையையும் இழக்கத் துணிந்தார் என்றால், இதுபோலவே மற்ற காரியங்களும் தங்கள் சுயநலத்திற்காக இன்னும் என்னென்ன உரிமைகளை இழக்க துணிய மாட்டார், மற்றவர்களையும் ஏமாற்ற மாட்டார் என்பதை ஜமீன்தாரர்கள்தான் உணர வேண்டும். ஆதலால் வரப்போகும் தேர்தலில் இந்த தொகுதியைச் சேர்ந்த ஜமீன்தாரர்கள் எப்பாடுபட்டாவது ஜமீன்தார் தொகுதி ஸ்தானத்திற்கு உண்மையாகவும் பாரம்பரியமாகவும் சுயமரியாதையிலும் ஜமீன்தாரர்களின் உரிமைகளில் கவலை உள்ளவர்களாகவும் பார்த்தே தெரிந்தெடுத்து அனுப்பி தங்கள் சமூகத்தின் யோக்கியதையே காப்பாற்றி முற்போக்கடைய பாடுபட வேண்டுமே அல்லாமல் மகன் செத்தாலும் சம்மதம், மருமகள் தாலி அறுபட்டால் போதும் என்கிற கொள்கைப்படி துவேஷத்தை முன்னிட்டோ பொறாமையை முன்னிட்டோ சொந்த அபிப்பிராய பேதத்தை முன்னிட்டோ தங்கள் கடமைகளையும் தர்மத்தையும் அலட்சியம் செய்து பார்ப்பனரையோ வக்கீல்களையோ தெரிந்தெடுக்க நினைத்து தங்கள் சமூகத்தையும் பாரம்பரியமாய் தங்களுக்கு இருந்து வரும் கண்ணியத்தையும் சுயமரியாதையையும் இழந்துவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டுமென்றே கேட்டுக் கொள்ளுகிறோம். தற்காலம் நமது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் பார்ப்பனரல்லாதார் முன்னேற்றத்தை ஒழிப்பதற்கு நமது பார்ப்பனர்கள் செய்யும் சூழ்ச்சி அறியாதார் யாரும் இல்லை. இப்படி இருக்க நமது ஜமீன்தார் சமூகத்திற்கு இந்த தகவல் எட்டியிருக்காது என்று நினைத்து கொண்டு பார்ப்பனரல்லாதாரின் முற்போக்குக்கு இடையூறு செய்ய நமது பார்ப்பனர்கள் ஜமீன்தார் சமூகத்தை பிடிப்பது பைத்தியக்காரத்தனம் என்றே சொல்லுவோம். நமது நாட்டு பண்டை பெருமையையும் பண்டை இலக்கியங்களையும் காட்டுவதற்கு அந்த ஒரு ஜமீன்தார் சமூகம்தான் இருக்கிறது. அதிலும் கையை வைத்து அதையும் ஒழித்துவிட்டால் பிறகு வெகு சுலபமாய் பார்ப்பன ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது பார்ப்பனருக்கு அனுகூலமாய் போய்விடும். ஆதலால்தான் இப்போது அதில் கையை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதுவரையில் அவர்கள் செய்து வந்த சூழ்ச்சிகளின் பலனாக நமக்கு ஆச்சாரியார் என்னும் மதத் தலைவர்கள் பார்ப்பனர், அரசியல் தலைவர் பார்ப்பனர், நியாயாதிபதி பார்ப்பனர், நியாயவாதி பார்ப்பனர், உபதேச கர்த்தா பார்ப்பனர், உபாத்தியாயர் பார்ப்பனர், உத்தியோகஸ்தர் பார்ப்பனர், வைத்தியர் பார்ப்பனர், வைதீகச் சடங்கு செய்யும் வாத்தியார் பார்ப்பனர், நம்மையும் நம் பெற்றோர்களையும் மோட்சத்திற்கு அனுப்புபவர் பார்ப்பனர், சங்கீத வித்துவான் பார்ப்பனர், நாட்டிய வித்துவான் பார்ப்பனர், தமிழ் வித்துவான் பார்ப்பனர், தமிழ்ச் சங்கத் தலைவர் பார்ப்பனர், சோறு விற்கும் ஓட்டல்காரர் பார்ப்பனர், சிற்றுண்டி விற்பவர் பார்ப்பனர், தூது செல்வோரும் பார்ப்பனராகவே இருந்து அரசியல், மதவியல், சமூகவியல், கலைகளின் இயல், நித்திய வாழ்க்கையின் இயல்கள் ஆகிய எல்லாவற்றிலும் ஆதிக்கமடைந்து விட்டார்கள்.
செல்வத்திலும் ஆதிக்கம் பெற்று வருகிறார்கள். ஆனால் நாம் முன் சொன்னது போல் நமது பழங்கால பெருமையை காட்டும் ஜமீன்தார்கள், மகாராஜாக்கள் ஆகிய இவைகளில் இவர்களின் ஆதிக்கம் இதுவரை வளராமல் இருந்து வந்தது. இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல அவைகளிலும் கையை வைக்கத் துணிகிறார்கள். ஜமீன்தார் பிரபுக்களே, இன்று இப்பார்ப்பனர் பசப்பு வார்த்தையைக் கேட்டு ஏமாந்து போய்விட்டால் நாளைய தினம் என்ன பாடுபட்டாலும் வராது. ஆதலால் இவ்விஷயத்தில் ஒவ்வொரு ஜமீன்தாரர்களும் தங்கள் சுயமரியாதையையும் கண்ணியத்தையும் காப்பாற்றிக் கொள்வார்களாக. குடியரசு தலையங்கம், ஆகஸ்ட் இருபத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.